100 பூச்சி இருக்குது அப்படின்னா இதில் 50 பூச்சி வச்சு பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகாமல் இருந்ததுன்னா பால் பூச்சி வராது.
குளிர் காலத்தில்
குளிர்காலத்தில் உங்களுக்கு கூட இருந்தாலும் கூட ஒன்றும் பண்ணாதுங்க.
இல்லை, அதில் வந்து அதுலேயும் பால் புழு வருது இல்லை.
பால் புழு வர்றது வந்து நம்மளுடைய செட்டில் மருந்தடிக்கிறது கொடுக்குறதாங்க ஒழிய வேற எந்த இதுவும் இல்லை. எதில் என்ன பண்ணினாலும் அதுதான் காரணம். வேற நம்ம செட்டை வந்து க்ளீனாக பண்ணியிருந்தால் பால் பூச்சி வராது. அதுக்கு மெயின் வந்து நீங்கள் சுண்ணாம்பு நிறைய அடிக்கணும், செட்டுக்குள்ளேயே அடிக்கணும்.
அடிக்கணும். ஆமாம்.
சுண்ணாம்புல தான் கண்ட்ரோல் ஆகும். அவங்க மருந்தடிங்கிறாங்க, அதெல்லாம் அனுபவத்தை நான் சொல்கிறேன், வேற எதுவும் இல்லை.
அதான்.
சுண்ணாம்பு எவ்வளவு தூரம் செட்டுக்கு அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு பால் பூச்சி அரெஸ்ட் பண்ணலாம்.
சுண்ணாம்பு.
தலையெல்லாம் எது மாதிரி டைமில் வைக்கலாங்க? நாங்கள் முன்ன பின்ன எப்படினாலும் வைக்கலாம்.
அதில் தலை வந்து வைக்கிறது எப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இலை எடுக்கிறீங்க பாருங்க.
டைமிங். ஆ
தலை வைக்கிறது அரை மணி நேரம் முன்னும் பின்னும் பண்ணலாம், அதை பற்றி எந்த இதுவும் கிடையாது.
ஆ ஆமாங்க.
தலை அறுக்கிற பாருங்க தோட்டத்தில், அது வந்து காலையில் வந்து ஒரு 8-9 மணிக்குள்ளே அறுக்கிறதுக்கு பாருங்க.
ஆ ஆ அறுக்கணும்.
9 மணிக்குள்ளே அறுத்து வைங்க.
ஆ
சாயங்காலம் அதே மாதிரி வெயில் முடிஞ்சதுக்கு பின்னாடி அறுத்தீங்கன்னா அந்த இலை வந்து வாடாது, அப்படியே இருக்கும்.
குறைஞ்ச
காரணம் என்ன, வெயில் அடிச்சது அந்த வந்து சூரிய ஒளிக்கு வந்து ஒளிப்பேற்றுக்கு போயிருங்க. அப்போ அந்த பூ இலையினுடைய துவாரங்கள் இருக்குது அந்த இலையில, அது வந்து அதனுடைய சத்தை சேகரிக்கிறதுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா அது ஓப்பனாக இருக்குது.
ஆ
அப்போ எடுக்கிற நம்ம அறுக்கிற பாருங்க, அப்போ வந்து அந்த துவாரங்கள்லாம் வந்து மூடி இருக்காது.
ஆ ஆ
அப்போ அந்த நீங்கள் நல்ல காலையில் ஒரு தலை ஒரு சமயம் அறுத்து வைங்க, மத்தியானம் 11 மணிக்கு ஒரு சமயம் அறுத்து பாருங்க.
ம் ம்
இந்த இலையும் இந்த இலையும் நீங்கள் எப்போ என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு பாருங்க, அதுலேயே தெரியும்.
ம் ம்
காலையில் அறுத்து வச்சீங்கன்னா மறுநாள் காலையிலையும் கூட நீங்கள் இலை வைங்க, ஒன்றும் தப்பே கிடையாது.
ம்
கீழே ரெண்டு மணலை கொட்டி அப்படியே ஊனி தண்ணி தெளிச்சுட்டிங்கன்னு வைங்க, மணலில் தண்ணி தெளித்து அப்படியே இலை இப்படி ஊடி இருக்கேன். மேலே இந்த கித்தான் சாக்கோ இல்லைன்னா
ம்.
ஆ,
துணிகளை போட்டு மூடி ஒரு 2-3 டைம் மேலே தண்ணி தெளிச்சுடுங்க. இலை அப்படியே இருக்கு. தோட்டத்துக்குள்ளே எப்படி காலையில் எடுக்குமோ அதே மாதிரி
ம் ம்
அது சாயந்தரம் அப்படியே பயன்படுத்திக்கலாமா?
நீங்கள் இன்னைக்கு காலையில் எடுத்து நாளைக்கு காலையில் வரைக்கும் நீ வைங்க, தலை ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்கும், நீட்டாக
பண்ணிக்கலாம்.
இப்போ காலையில் டைம்ல பனி டைம்லாம் எப்படி?
இருக்கும்.
பனியாக
பனி டயத்தில் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் இருக்க முடியும்.
லேட்டாக தான் இருக்கும், அறுக்கக்கூடாது.
பனித்தலை வந்து அறுக்கவே வேண்டாம். ஒரு 8 மணி வரைக்கும் எப்படி இருந்தாலும் அந்த பனியினுடைய ஈரம் இருக்கு,
அதிகமான பயன்பாடு வைக்கும்போது தலை
இருக்கும், மேலே இருக்கலாம்.
அதுக்கு மேலே தான் எடுக்கிறீங்க. கொஞ்சம் அந்த வெயில் வர்றதுக்குள்ளே நம்ம எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
பனி நல்லது. இந்த கட்டாங்க நிறைய நின்று போயிருக்குங்களா? புழு நல்லாவே இருக்குது, பார்த்தா அருமையாக இருக்குது.
அது கட்டாமல் நிற்கிறது இப்போ என்ன ஒரு இதுன்னா, நிறைய தோட்டத்தில் வந்து ரவுண்டப் அடிச்சுட்டே இருக்காங்க பாருங்க.
புழு பார்த்தா அருமையாக இருக்குது. ரவுண்ட் அப்லாம் அடிக்கிறதே இல்லை.
இல்லை, ரவுண்டப் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லைங்க, இங்கே ஏரியா அப்படித்தான் வருது.
களை பருது. களை.
ஆ
ரவுண்டப் அடித்த தோட்டத்துக்குள்ள தான் வந்து கட்ட மாட்டேங்குது.
ஆ,
பாக்கியெல்லாம் வந்து ஃபுல்லாகவே கட்டிடுது, பூச்சி கட்டாமல் இருக்கிறது. அதுதான் காரணம்னு இப்போ சயின்டிஸ்ட்டு சொல்கிறாங்க.
எங்கள் தோட்டத்தெல்லாம் ரவுண்ட் அப் அடிக்கிறதே இல்லைங்க. நான் வண்டி வச்சுட்டு வளவே தான் ஓட்டுறேன்.
இல்லை, தோட்டம் எவ்வளவு நாள் ஆயிடுச்சு?
ஒவ்வொரு டைம் தோட்டம் வந்து 7-8 வருஷம் ஆகுது.
7-8 வருஷமா வளர்த்துட்டு
மதுராஜ் இது பக்கமாக நல்லது.
7-8 வருஷமா என்னங்க உங்களுக்கு 20 வருஷம். இப்போ நாங்கெல்லாம் போட்டு 25 வருஷம் ஆகுது.
அது
எங்களுக்கு தோட்டம் போட்டுல 25 வருஷத்துக்கு மேலே தான் ஆகுது இருக்குது.
இருக்குது. ஆனால் அது மருந்தே அடிக்கிறது இல்லை.
ஆனால் நாங்கள் வந்து உழவு ஓட்டுறோம், நல்லா
அதில் நானும் போகிறதுக்கு போக ஓலை ஓட்டிகிட்டே தான் இருக்கேன்.
உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க. பூச்சி கட்டாமல் இருக்கிறதுக்கு வேற எதுவும் இல்லைங்க.
எந்த காரணம் இல்லை. நான் இங்கே தான் எடுத்தேன்.
அந்த அது இவங்க வந்து அந்த பாய்சன் தான் கட்ட மாட்டேங்குது. எங்கள் சயின்டிஸ்ட்டு வந்து பண்ணி பார்த்துட்டு அந்த சில்க் வெளியே வர மாட்டேங்குது, இலையில வந்து சத்து நிறைய இருந்ததுன்னா கட்டிடுது.
நான் ஒரு டைம் அவர்கிட்ட
இப்போ நான் வந்து இப்போ நாம் போய் நான் ஒன்றும் கண்டுபிடிக்கிறது இல்லை, உங்களை போல நானும் அனுபவத்தை தான் பேசிகிட்டு இருக்கிறேன் ஒழியா.
இதை உங்ககிட்ட தான் நான் ஒரு டைம் பேசணும். அந்த மாதிரி உங்ககிட்ட தான் எடுத்தேன். அந்த மாதிரி புழுவே கட்டலைங்க, என்னங்க அப்படின்னு கேட்டது, நீங்கள் சயின்டிஸ்ட்டு நான் பேசிட்டு கூப்பிட்றேன்.
ஆ ம் சரி சரி.
ரொம்ப நேரம் பேசுனீங்க. இந்த மாதிரி கட்டவே இல்லைங்க.
ஆ
ஒரு வலைக்கு 2 கூண்டு 3 கூண்டு தான் கட்டுச்சு.
இல்லை 2 கூடு 3 கூடு கட்டுதுன்னா அப்போ சுத்தமாகவே பூச்சியில் சில்க்கு வெளியே வராமல் தான் இருந்திருக்காங்க.
நோய்
வராமல் நின்றுச்சு. அப்படியே
பூச்சியும் போயிருக்காது,
அது நோய் பரவிட்டுரும்.
பூச்சி அப்படியே இருந்தது.
அப்படியே இருந்திருக்கு.
சில்கே வெளியே வரல. கிழிச்சு பார்த்தா உள்ள அப்படியே இருக்குது நரம்பு
தண்ணி மாதிரி தான் வந்திருக்கும் போது உள்ளே உங்களுக்கு சில்க் மாதிரி இழுத்தீங்கன்னா வந்திருக்காது, கண்டிப்பாக வந்திருக்காதுங்க.
வந்திருக்காது. அந்த மாதிரி தான் இருக்குது.
அப்போ வந்து நீங்கள் இலையில வந்து உங்களுக்கு எருவு பத்தாமல் இருக்கலாம், அந்த ஒரு காரணத்தினாலையும் அப்படி இருக்கலாம். தலையில சத்து சில்க் ஆயிருந்தா தான் வெளியில் வரும்.
தலை எப்பயும் போடுற தலை தான்
புது தோட்டத்தில் கூட வருதுங்க. நீங்கள் சொல்கிறது எப்படி இல்லைங்க, புது தோட்டத்துலையும் வருது.
புது தோட்டத்துலேயும் வருதுங்களா?
வருது.
இல்லை இங்கே அந்த மாதிரி நாங்கள் பார்க்கல.
இப்போ 2 வருஷம் 3 இல்லை இல்லை நான் சொல்கிறத கேளுங்க. 3 வருஷமா தோட்டம் நாங்கள் போட்டிருக்கிறோம்.
ஆ சரி சரி.
ஒரு பேட்ச் 125 மட்டும் வாங்கி சுத்தமாகவே கட்டவே இல்லை.
ம்
ஒரு 1000 4 5 2000 சதுரடியில் வச்சுருந்தேன். இப்போ நீங்கள் சொல்கிற இடைவெளி மாதிரி அதை விட கூடுதலாக வச்சுருந்தேன்.
சரி சரி. ஆ அதெல்லாம் நல்ல உங்களுக்கு
கம்ப்ளீட்டாக 7 நாள் ஆச்சு, 8 நாள் ஆச்சு, தலையும் சாப்பிடுது. அப்புறம் 1 2 சாம்பிள் தெரிகிற மாதிரி எங்களுக்காக வெறுப்பாயிட்டு வலை வச்சுட்டோம். வலைக்கு ஒரு 10 கூட 4 கூட அடிச்சது, மீதி அப்படியே படுத்துக்குது.
இப்போ எங்கள்
இதுக்கு காரணம் வந்து தோட்டமே குறைன்னு நாம சொல்ல முடியாது. சாக்கி சென்டரில் என்ன இருக்குதுன்னு நீங்களும் பாருங்க.
நாங்கள் கண்டிப்பாக பார்க்குறோம். நீங்கள் சொன்னால் அதை பார்க்குவோம்.
ஆமாம்,
இப்போ எங்களுக்கு அதாவது வந்து இப்போ நீங்கள் 10 பேருக்கு கொடுக்குறோம், 10 பேர்த்துக்குமே அது அந்த 10 பேர்த்தினுடைய கம்ப்ளைண்ட் இருந்தால் தான் எங்கள் மேலே ஏதோ தப்பு இருக்குதுங்கிறது எங்களுக்கு தெரியுங்க.
அவர் சொன்ன கம்ப்ளைண்ட் நிறைய விவசாயிக்கு இருக்குதுங்க.
இல்லை, சில நேரத்தில் சாக்கி சென்டர்காரர் நம்ம சொல்லிட்டு அது பெரிய வருத்தமாக நினைக்கிறாங்க. அவங்க நம்மளை வந்து ஓரம் கட்டிடுறாங்க.
வருத்தமாக நினைக்கிறதுக்கு அதில் வாய்ப்பே கிடையாது.
அதுதாங்க நம்ம என்ன சொல்லிட்டா ஓரம் கட்டிடுறாங்க.
ஆமா,
இப்போ நான் நம்ம இல்லை, நான் குறிப்பாகவே சொல்கிறேன், ஆஞ்சநேயில வாங்கியிருந்தேன், ஆரம்பத்தில் வாங்கியிருந்தேன்.
நாம அது மாதிரி பேசுனது இல்லைங்க. நீங்க சொன்ன பால்ட்டு நிறைய காட்டுல இருக்கு.
அவங்க இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லும்போது கம்ப்ளீட்டாக விட்டுட்டேன். அதுக்கு பிறகு உங்ககிட்ட வாங்கினேன். உங்ககிட்ட வாங்கின பிறகு என்னாச்சுன்னா அந்த கம்ப்ளீட் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, 2000 சதுர ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்ததெல்லாம் பூரா வாஷ் அவுட்.
ம் ம்
இப்போது நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் போகும்போது எங்களுக்கு என்ன மன உளைச்சல் ஆகும் நீங்கள் தானே யோசனை பண்ணி பாருங்க.
கண்டிப்பாங்க.
உங்களுக்கு நீங்கள் எட்டு நாளில் புழு வளர்க்குறீங்க, என்ன இருந்தாலும் உங்களுக்கு அந்த பணம் ஆகிடுது. எப்படி உங்களுக்கு அந்த டார்கெட்டான பணம் உங்களுக்கு வந்துடுது.
அதாவது வந்துங்க பணம் ஆகிறது ஒரு பக்கம்ங்க, ரெண்டாவது உங்களுக்கு கூடு கட்டுச்சுன்னா தான் எங்களுக்கு ஏனுங்க, நானும் உங்களை மாதிரி ஒரு விவசாயி தான்.
இல்லை நான் ஜென்ரலாக ஃப்ரெண்ட்ஸாக பேசுகிறேன். அதை பாருங்க.
பெரிய இன்னும் கொடுத்தா வேலை முடிஞ்சது அப்படின்ட்டு போகிற ஆளல்ல. நான் 50 முட்டை வச்சேன். ஆரம்ப ஸ்டேஜில் வந்து 50 முட்டைங்க. அதுக்கு பின்னாடி 1000 முட்டைக்கு போனேன். 1000 முட்டை நான் வளர்த்திக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் ஜாயிண்ட் சென்டருக்கு வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ எங்கள் இதில் வந்து நான் தான் முத முதல்ல போட்டேன்.
ம்.
5000 முட்டையை ஆரம்பித்தோம். 30,000 முட்டை பண்ணோம். இப்போ வந்து 40,000 வரைக்கும் வருதுங்க. நாங்கள் எடுக்கிறதுல இந்த 30,000 போது எங்கள் செட்டினுடைய கெப்பாசிட்டிக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தலை வந்து நாங்கள் வெளியில் எடுக்கிறதும் இல்லை. எங்களை பொறுத்தளவு நாங்கள் பண்ணுறோம். யார் எப்படி எடுக்கிறாங்களோ அதையெல்லாம் நம்ம சொல்கிறதுக்கும் தயாராக இல்லைங்க. எங்கள் தோட்டத்தில் என்ன தலை இருக்குதோ அந்த தலைக்கு மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். 25 ஆளை வச்சுக்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பூராமே. அதனால் வந்து உங்களுக்கு கொடுக்கறது நல்லா கொடுத்தா தான் நீங்கள் வந்து எங்ககிட்ட வாங்குவீங்க. அது மட்டுமல்லைங்க, இதை பண்ணியிருக்கிறோம்.
ஏங்க ஏங்க
இது முட்டை நல்லா இருந்து இந்த அஸ்திவாரம் நல்லா இருந்ததுனால் மட்டும்தான் அங்கே வருமுங்க. இதை நாங்கள் எந்த அளவுக்கு பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இந்த ஆண் பூச்சி பெண் பூச்சி ஏதாவது கலந்து வந்துருங்களா?
கலக்காதுங்க.
அதில் ஏதாவது கட்டாம வந்துருங்களா?
அப்படி வராதுங்க. அன்பு இது பண்ண கலக்கிறதுக்கு வழி இல்லைங்க உங்களுக்கு.
இல்லை, நிறைய
அப்படி அதில் வரவே வராதுங்க. கூடு வந்து உங்களுக்கு
இப்போ கூடங்க நான் நாளைக்கு தான் அதை எடுக்க போகிறேன். நான் மாதம் மாதம்
எடுங்க எடுங்க எடுத்து நீங்கள் அந்த நம்பர் இருக்குது இல்லைங்க, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுடுங்க, பார்ப்பாங்க.
மாதம் மாதம் நான்
தம்பி இல்லைங்க, அதுக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெளியில் உங்கள் கோபி இருந்த மீட்டிங்னு போயிட்டு அப்படிங்க.
அந்த போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. ம்.
அதுக்குள்ளே பார்க்குறது அவங்க தான். நான் தோட்டம் மைனஸும் சரி சரி இருந்தாலும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம ரெகுலராக போய் உள்ளே பார்க்கக்கூடாதுங்க.
ஓ இல்லை நீங்கள் பார்க்கக்கூடாது.
யாரோ ஒருத்தருனுடைய இதில் விட்டுருக்குறோம், அவ்வளோதாங்க. இப்போ இதுக்குள்ளேயே வரோம்னா இங்கே தான் வந்து உட்காந்துருப்போம். உள்ளே போய் பார்ப்போம், போயிடுவோம். என்ன அந்த பொண்ணு இன்சார்ஜில் விட்டுருக்குதுங்க.
சரி சரி,
எங்கள் பொண்ணு வந்து பார்க்கு
அளவுக்கு நீங்கள் புழு ஓரளவுக்கு கொடுங்க.
இல்லைங்க வருதுங்க. இப்போ
ஓ இல்லை, நான் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, நீங்கள் விலைக்கு வாங்குறதில்ல முட்டையை, நம்ம அங்கே ஒசூர் அங்கே வாங்குறதில்ல, நீங்களா பண்ணுறீங்க.
இல்லை நாங்கள் வந்து தனியாக தான்.
உங்களுக்கு அது ஒரு லாபமாக தெரியும்.
கொஞ்சம் சேர்த்து
நீங்கள் ஒரு 1000 முட்டை கூடுதலாக போட்டு
நீங்கள் ஐயா ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க. நீங்கள் வந்து எங்கேருந்து பூச்சி கொண்டாந்து இறக்குறாங்கல்ல, இறக்குற போது பூச்சி பாருங்க.
சொல்லுங்க.
கட்டியில் பூச்சி எப்படி இருக்குது, அன்சைஸ் இருக்குதா, பூச்சி யூனிஃபார்மாக இருக்குதான்னு பாருங்க.
அதான்
அதில் ஏதாச்சும் ஒரு பார்ட் இருந்ததுன்னா உடனே நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து அனுப்பிச்சுடுங்க. கூப்பிட்டு அப்போவே கேளுங்க. எந்த நேரம் நீ கூப்பிட்டாலும் எடுப்பாங்க. எடுக்க மாட்டேங்கன்னாலும் போக மாட்டாங்க, எடுப்பாங்க.
இல்லை அதெல்லாம் எடுக்கிறாங்க.
இந்த முட்டை இண்டன் இருக்கிறது ஒரு பையன் எடுத்துக்கிட்டு இருப்பா. அப்படி இந்த சந்தேகம் பேசுகிற போல தப்பி தான் பேசுவா. அப்படி நீங்கள் அந்த நம்பருக்கு கூப்பிட்டு அவன் உடனே கூப்பிட்டு சொல்லிடுவார்.
உங்கள் மேனேஜர்கிட்ட நாங்கள் அதை அவர் தான் இன்டர்ன் போடுறாரு, அதை நாங்கள் பேசுகிறோம்.
ம்
அதுக்கு பிறகு உங்கள் மகன் அது தம்பியா அவரும் பேசுகிறாரு.
தம்பிங்க,
ஒரு அவருக்கு ஓய்வு கிடைக்கும் போது நாங்கள் அட்டன் பண்ணுறாரு, பேசுகிறோம்.
நீங்கள் எந்த நேரம் வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம் அதுக்கு.
ஆ.
ஏங்க ஒவ்வொரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா நிறையா இருக்குது, ஒவ்வொரு பாக்ஸில் கம்மியாக இருக்குது.
ம்
பார்த்தா தலையாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை, அது ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க.
அதெல்லாம் அந்த மாதிரி காரணம். அவன் வண்டிக்காரன் வந்து இறக்கும்போது ஒவ்வொருத்தருக்கு இறக்குறாங்கன்னு வச்சுங்க. நாங்கள் நிறையா இருக்கிற பாக்ஸை ஒரு பக்கம் இறக்கிடுறாங்க. சில இடத்துல வந்து அந்த கம்மியாக இருக்கிறது ஒரு பக்கம் இறக்கணும். அப்போ வந்து பக்கத்து காட்டுக்காரரு 50 முட்டை வச்சாருன்னா 50 கிலோ எடுக்கிறாரு. அதே இதில் நம்ம 50 முட்டை வாங்கினா 30 கிலோ 25 கிலோ தான் வருது. ஆனால் பாக்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு பாக்ஸ் அதிகமாக இருக்குது, ஒரு பாக்ஸ்
இலை அதிகமாக ஒரு பாக்ஸ் இலை அதிகமாக.
ஏன் பார்த்தீங்கன்னா இலை மட்டும்தான் அதிகமாக தெரியுது, அதில் புழு கம்மியாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா புழு அதிகமாக இருக்குது, இலை கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி தான் எங்களுக்கு வரும்போது அது எப்படி நாங்கள் பார்த்து எடுக்கிறது? அவங்க பாக்ஸ் வண்டிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக உருவுறாங்க, அப்படியே எடுத்து
இல்லை இல்லை, அப்படி இல்லைங்க. நீங்கள் பூச்சி இறக்குறாங்க இல்லைங்க, இப்படி அட்டி ரெண்டு சைடு இந்த வாக்கில் ஒரு அட்டி, இந்த வாக்கில் ஒரு அட்டி.
ஆமாம், கொண்டு வராங்க.
கொண்டு வர்றாங்க இல்லைங்க. ஒரு அட்டியிலிருந்தே எடுக்க சொல்லி நாங்கள் அனுப்பிச்சுடுவோங்க. அட்டி வாரியாக தான் இழுக்க சொல்லுவோம். ஒரு அட்டியில் எடுக்கிறாங்க இல்லைங்க. இப்போ 50 முட்டைங்கன்னா 50 முட்டையை வந்து ஒரு ஃபஸ்ட்டு பொரிக்கிற போது ஒரு பாக்ஸில் பொரிக்கணும் 50 முட்டை. அதை வந்து நாலாக பண்ணுறோம். அந்த நாலாக பண்ணுற போது ஒரு பெட்டியில் அது பூரா பெட்டியும் வந்து நாமளே போட முடியாது, ஆளுங்க தான் போடுறாங்க. நம்ம பார்வை தான் இழுத்து இழுத்து பார்க்க முடியும். எதில் குறவாக இருக்குது, எதில் இருக்குது, இழுத்து இழுத்து பார்த்துக்குவோம். அதிலே மீறி போயிருங்க. அந்த அட்டி எடுக்கிறது வந்து மேலிருந்து கீழே வரைக்கும். ஒரு அட்டி முடிஞ்சதுக்கு பிறகு தான் அடுத்த அட்டிக்கு போகணும். இப்படித்தான் நாங்கள் சொல்லி விடுவோம். நீங்கள் பெட்டி இறக்குறாங்கல்ல, இதில் ஒன்று எடுக்கிறாங்களா, இதில் எடுக்கிறாங்க பாருங்க, பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் நீங்கள் கம்ப்ளைண்ட்.
இல்லை, அவங்க என்ன செய்யறாங்கன்னா
இல்லைங்க ஐயா, அது அவங்களுக்கு நேரம் இல்லை, அவங்களுக்கு நேரம் இல்லை. அந்த மாதிரி மாற்றி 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 எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை.
அவசியம். காரணம் என்ன, உங்ககிட்ட 8 மணிக்கு வரும்னு சொல்லியிருக்கோம், 8:30 ஆயிருக்கு.
ஆமா.
அதுல வந்து
அவங்க அதை மேனேஜ் பண்ண முடியாது.
இன்னைக்கு 7ஆம் தேதி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு வண்டி. 1 மணி.
ஆமா, அது ஒரு தோட்டத்தில் ஒரு விவசாயி தான், அவருக்கு நன்றியே சொல்லணும். அவர் தான் வண்டி கொடுத்து அனுப்பிச்சுட்டாருங்களாமா, அதெல்லாம் சொன்னாங்க வந்து.
அவர் தான் கொடுத்து அனுப்பிவிட்டாரு. அது 1 மணிக்கு வர்றது 8 மணிக்கு.
எப்படிங்க? வேற வண்டி தாங்க, தோட்டத்துக்காரரே வண்டி கொடுத்து தான் அனுப்பிச்சுட்டாங்க.
அது பாருங்க, இந்த டைம் வரும்போதுங்க 11 மணிக்கு வந்தாங்க.
மத்தியானங்களா?
மதியானம் 11 மணிக்கு வந்தாங்க. அவ்வளோ நேரம் வெயில வந்து இறங்குனா புழுவெல்லாம் வெளியே வந்துருச்சு பாக்ஸ் விட்டு.
அது அந்த அந்த ஃபால்ட் ஆனதுனாலங்களா?
அந்த வண்டி ஃபால்ட் ஆனதுனால.
ஆக்சுவலாவே அந்த மாதிரி
வண்டி ஃபால்ட் தான் இல்ல.
வண்டி ஃபால்ட் வந்து இந்த வாரம் 7ஆம் தேதி வந்தது.
இல்ல, அதெல்லாம் நீங்க சொல்லுங்க. நீங்க அதெல்லாம் வந்து நீங்க சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும். டெலிவரி கொடுத்தாங்களா கொடுக்கலையாங்க.
புழு வந்துங்க தனியாக காட்டுக்கெல்லாம் வர்றதில்லை. 2 கிலோமீட்டர் அந்த வந்து ஃபோன் பண்ணி அங்கே வந்து வாங்கிட்டு வாங்க.
இல்ல, அது ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ்
இல்லை இல்லை, எங்களுக்கெல்லாம் அப்படி நாங்களே
இல்ல, நாம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
25 முட்டை அப்படி
இல்லைங்க, நாம ஒரு 2 பாக்ஸ் 10 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் சாத்தியப்படாது.
அதாவது வந்து லேட்டாகிறதுக்காக கொஞ்சம் வெளியே போகணும், ரோட்டு மேல தோட்டம் இருக்குன்னா
அது போய் நம்ம ஒரு வேட்டியில கட்டி தூக்கிட்டு வர வேண்டியது.
இல்லைங்க, அது மாதிரிலாம் யாரும் சொல்றது
சொல்ல முடியுமா? அது நம்ம
ஏதோ 25 முட்டை சொல்றாங்க பாத்தீங்களா, வந்து கொஞ்சம் வாங்கிட்டு போயிருங்க அப்படின்னு.
ஒரே தள்ளி தூக்கி வச்சிருவாங்க.
ஒரு 50 முட்டை கீழே இருந்தா
நீங்க இறக்குற போது இப்ப நிறைய இறக்குறாங்கல்ல, நீங்க இந்த டீல ஒரு பெட்டி, இந்த டீல ஒரு பெட்டி இப்படி இறக்குறாங்கன்னு பாருங்க. அப்படி இறக்காம ஒரே அட்டி தடவை நான் ஏற்றுற போது நான் சொல்லி
பாப்புலேஷன் அதிகமா வருது.
அதை மட்டும் கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா
எடுத்து ஒரு 50 முட்டை கொடுத்துட்றாங்க இல்லைங்க, அதில் கொஞ்சம் கொஞ்சம் நின்று போயிடும். அந்த லைனை எடுத்துட்டு வந்தாங்கன்னா ஈக்குவல் ஆகிக்குங்க.
இப்ப இன்னொன்னுங்க, அது மாதிரி இருக்குது இல்ல, நாங்களே பார்த்து எடுத்துக்கிறோம்.
ஐயா, நீங்க அந்த இதுக்கு நீங்க அங்க சென்டர்ல கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்க.
அது
ஆமா, அது பண்ணிங்க, சரியா போயிடும்.
பூரா பார்த்துட்டு டெலிவரி பண்ற போதுங்க பூரா பாக்ஸ் போய் இப்படி நின்று பார்த்து தான் ஏற்றி விடுவோம்.
பாத்துங்க, அதை பாத்துங்க. அவங்க அதெல்லாம் ஒரு பாக்ஸ் நம்ம அடுத்த பாக்ஸ் எடுங்கன்னு சொன்னா விவசாயிங்க எல்லா பாக்ஸையும் எடுப்பாங்க. அதெல்லாம் சாத்தியப்படாது.
அப்படி இல்லைங்க, அதுக்கு தான் நாங்கள் ஒரே லைன்.
ஆமா, அது பாருங்க, இந்த கூடு கட்டாது தான் நிறைய ஃபால்ட்டு.
அதுதான் எங்களுக்கு
என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லுங்க.
அது ஒண்ணுதான் அதிகம்.
நாங்க செய்யறோம்.
மற்றது
இல்லை, அடுத்த முறை கட்டாது. அது என்ன ஃபால்ட்டுன்னு நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
இல்ல, அது முடிஞ்ச அளவுக்கு இதுதான்.
ஏன்னா இந்த பேட்சே தான் வருது எல்லாத்துக்கும் தான் நல்ல ஒரு தோட்டம் ரெண்டு தோட்டம் இது மாதிரி கட்டாதே நின்று போயிருது. அவங்களும் ஆனால் நாங்கள் அதை யாருக்கு அவங்க குறை சொல்றதுன்னு தெரியாது தான் முடிச்சுன்னு கிடக்குறோம்.
எங்களுக்கு இப்போ அதுதான். இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்ககிட்ட இப்போ நான் பூச்சி இருக்குன்னு சொல்றோம்ல, இங்கே எங்களுக்கு ஃபால்ட் வந்தது அப்படின்னா உடனே ஓ ஏதோ ஒரு இடத்துல நம்மளால தப்பு இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுங்க. நாங்கள் பூச்சி வளர்த்திக்கிட்டே இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த இது வரலைங்கிற போது தெரியுது. இந்த மாதிரி இப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல, இப்போ சொன்னா தெரிஞ்சுக்குது. ஒரு வண்டியில் நாளைக்கு ஏற்றி விடுற போது இந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடி கொஞ்சம் இறக்குங்க, இதெல்லாம் நாங்கள் சொல்லி விடுவோம்.
இறக்குறது
நீங்கள் அங்கே ஃபோன் பண்ணி சொல்கிற போதே கொஞ்சம் குயிக்காக கொடுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா
அதெல்லாம் சொல்லிதான் சொன்னாலும் அவங்க லேட் ஆயிருது.
இந்த கூடு கட்டாத புழுவை சொல்றாங்க.
கூடு கட்டாத புழு வந்து
ஏன்னா அது செத்து போயிட்டா கூட பால்ட்டானா கூட பால்ட் ஆயிடுச்சுலாம். ஆனா ஏறி உக்காந்து கட்ட மாட்டேங்குது.
அந்த குச்சி மேல படுத்தது படுத்துட்டே தான் இருக்குது.
படுத்துட்டே தான் இருக்கு. இங்கேயே ஒரு இடத்துல வீடு பார்த்து வச்சாங்க. எங்க தோட்டத்தில் செட்டுங்க இந்த பில்லுன்னு வலை வச்சுட்டோமல்ல, நீ என்ன பண்ணுதுன்னு இப்படித்தான் அடிச்சேன், ஒரு புழு கூட கட்டலீங்கிற அந்த அனுபவத்தில் அந்த பையன் ரெண்டாவது மறாவது பேச்சு சீடு வைக்கிறாங்க. அவங்க கூடு வந்து வெட்டிட்டு இருக்காங்க இப்போ இதில்.